இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளிலும் இந்த நாள் தேவனுடையது வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்மை திடப்படுத்துவாராக. இந்த நாள் நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின புத்தகம் ஆறாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து அங்கே வேதம் இப்படியாக சொல்வது, இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பங்கள் ரெண்டு மீன்களை பங்கிட்டு கொடுத்த பிறகு தம்முடைய சீஷர்களை துரிதப்படுத்தி அக்கறைக்கு போகும்படியாய் இயேசு ஒரு எல்லையை நியமித்து அங்கே அனுப்புகிறார். அங்கே அவர்கள் கடந்து போகிற வழியிலே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒரு எதிர்பாராத எதிர்காற்றை சந்தித்தார்கள் என்று நாங்கள் அந்த இடத்திலே நாங்கள் காண்கிறோம். அந்த எதிர்பாராத அந்த எதிர்காற்று அவர்கள் கடக்க கூடாததாய் இருந்து அவர்கள் தண்டு வலிக்கிறதுனால வேதனைப்படுகிறதை தேவன் கண்டார் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த நாள்ல எதிர்பாராத ஒரு காரியத்தினால நீங்களும் நானும் படுகிற வேதனையை தேவன் கண்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் வீட்டுக்குள்ள அடைக்கப்பட்டு மனதுல பாரமுடையவர்களாய், சிந்தையில பாரமுடையவர்களாய், பசியுடையவர்களாய் இருக்கிறீர்களாக இருந்தால் நீங்கள் பயப்படாதிருங்கள். தேவன் உங்களை கண்டு கொண்டிருக்கிறார். தேவன் கண்டு சும்மா இருக்கவில்லை. அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவர் கடல் மேல் நடந்து வந்து அவர்கள் தண்டு வலிக்கிறதுனால் பட்ட வேதனை நீங்கும்படியாய் அவர்களோடு தேவன் பேசினார். இந்த நாள் அந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையில நடைபெறுவதாக. இந்த நாள்ல வீட்டுக்குள்ள அடங்கி உண்ண உணவில்லாமல் மனதுல பாரத்தோடு கூட கலங்கி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அன்றைக்கு தண்டு வலிக்கிறதுனால கஷ்டப்பட்ட தம்முடைய சீஷர்களை கண்ட தேவன் கடலின் மேல நடந்து வந்து அவர்கள் ஆறுதல் அடையும்படியாய் பேசினது போல இந்த நாள்ல தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமீபமாய் வந்து உங்களோடு பேசுவாராக. அங்கே தேவன் பேசினது மாத்திரமல்ல, அதுவரை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருந்த அந்த எதிர்பாராத பிரச்சனை, அந்த எதிர்காற்று அவர் படகில ஏறின உடனே அமர்ந்ததென்று சொன்ன வண்ணமாய் இந்த நாள்ல தேவன் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற எதிர்பாராத இந்த ஆபத்திலிருந்து அல்லது இந்த குறைவிலிருந்து அல்லது இந்த எதிர்காற்றிலிருந்து உங்களை தப்புவிக்கும்படியாய் உங்கள் படகுல தேவன் ஏறுகிறார். ஹல்லேலூயா. கலங்காதிருங்கள். நல்லா சொல்லுங்க, ஆண்டவரே என் படகு உம்முடைய வருகைக்காய் ஆயத்தமாய் இருக்கிறது என்று வாய்களை திறந்து தைரியமாய் சொல்லுங்கள். தேவன் ஏ தேவன் கடல் மேல் நடந்து வந்து அவர்களோடு பேசி அவர்களை ஆறுதல் படுத்தி படகிலேறி அவர்களை கரை சேர்த்தது போல தேவன் இந்த நாள் உங்கள் மனதின் குழப்பங்கள், உங்கள் சிந்தையின் குழப்பங்கள், உங்களுடைய வயிற்றின் குழப்பங்கள் சகலத்தையும் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஒரு ஜெபம் செய்வோம். அன்பான ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல மனபாரங்களோடு இருக்கிற ஒவ்வொருடைய வருத்தங்களையும் நீர் காண்கிறீர் ஆண்டவரே. அன்று சீசருக்கு செய்த உதவியை போல இதை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.